வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலை மட்டும் இல்லைங்க, வெள்ளியோட விலையும் மிக அருமையாக சரிஞ்சிருக்கு. இந்த சரிவு மேலும் தொடர்வதற்கான வாய்ப்புகளும் மிக மிக அதிகமாக இருக்கு. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூற்றி இருபதாகவும் எட்டு கிராம் தொள்ளாயிரத்தி அறுபதாக காணப்படுற ஒரு கிலோ நம்மளுக்கு ஒரு லட்சத்தி இருபதாயிரமா இன்னைக்கு ஒரு கிராமுக்கு ஒரு ரூபாயும் ஒரு கிலோவுக்கு ஆயிரம் விலை சரிவில் காணப்படுது. இதே வேலை நம்ம அடுத்து இருபத்தி நாலு கிலோ தங்கத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி மூன்றா காணப்படுற விலை எட்டு கிராம் எழுபத்தி எட்டாயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காவும் பத்து கிராம் தொண்ணூத்தி எட்டாயிரத்தி எழுநூத்தி முப்பதாக காணப்படுற விலை. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போல வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. ஒரு கிராமுக்கு அறுபது ரூபாயும் சவரனுக்கு நானூத்தி எண்பது ரூபாய் ஒரே நாள்ல சரிஞ்சு காணப்படுது. இதே வேலை அடுத்து இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். அதோட விலை ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி ஐம்பதாவும் எட்டு கிராம் எழுபத்தி ரெண்டாயிரத்தி நானூறா காணப்படுற விலை பத்து கிராமோட விலை தொண்ணூறாயிரத்து ஐநூறு ரூபாயா காணப்படுது. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போல வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலையானது ஒரு கிராமுக்கு ஐம்பத்தைந்து ரூபாய் சவரனுக்கு நானூத்தி நாற்பது ரூபாய் விலை சரிவில் ஒரே நாளில் காணப்படுறவில்லை. இது மேற்கொண்டு நமக்கு எழுபத்தி ரெண்டாயிரத்துலேருந்து குறைந்தபட்சமாக அறுபத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ளே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு.